நீட்டை ஒழிக்கிற ரகசியம், சிதம்பர ரகசியம் எனக்கு தெரியும் என்று உதயநிதி பேசினார். சாதிக்க முடிந்ததா உங்களால்? தமிழ்நாட்டினுடைய போலீஸ் ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகரான ஒரு போலீஸ். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்கிறது தமிழ்நாட்டில். மணல் கொள்ளையை தடுக்க முடியாமல் சட்டவிரோதமான பண பரிமாற்றம் பெருமளவு நடைபெற்றிருக்கிறது. பல நூறு கோடி ரூபாய் தனியார் சிலருக்கு போயிருக்கிறது என்று இனிமேல் விசாரணையில் பல விவரங்கள் வெளியே வரப்போகின்றன. மணல் கொள்ளை யார் முந்தைய ஆட்சி மீது நீங்கள் குற்றம் சாட்டினீர்களோ அவர்கள் தான் உங்கள் ஆட்சியிலும் தொடர்கிறார்கள். இதற்கு உங்கள் பதில் என்ன? திமுகவும் அதிமுகவும் ரகசிய ஒப்பந்தத்தில் இருக்கிறதோ என்ற சந்தேகம் கூட ஏற்படுகிறது. தமிழக அரசியலில் இருதுருவ அரசியல் என்பது மிக விரைவில் முடிவுக்கு வரும் என்று நான் நான் உட்பட சில ஊடகவியலாளர்கள் கருதுவதாலும் திமுக ஆட்சி மீண்டும் வருவதற்கு வாய்ப்பில்லை. திரு உதயநிதி என்றால் நிச்சயமாக வர முடியாது. உண்மையான எதிர்க்கட்சி தலைவர், வலிமையான எதிர்க்கட்சி ரோல் யார் செய்வது என்று பார்த்தால் அண்ணாமலை தான்.
Channel five Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுகவுடைய மூன்று ஆண்டு ஆட்சி காலம்ன்றது இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. இந்த மூன்று ஆண்டு ஆட்சி காலத்தில் வந்து தமிழ்நாடு தலை நிமிர்ந்துள்ளது அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் தலை நிமிர்ந்து மகிழ்ச்சியாக காணப்படலாமே தவிர வாக்களித்த மக்கள் பல விஷயங்களில் ஏமாற்றத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய பார்வை. ஒட்டுமொத்தமாக இந்த அரசு எந்த விதமான நல்ல பணியுமே செய்யவில்லை என்று என்று குறை கூறுவதற்கு, என்று முழுமையாக நிராகரிப்பதற்கு நான் தயாராக இல்லை. பாராட்டத்தக்க சில பணிகளை இந்த அரசு செய்திருக்கிறது. குறிப்பாக இரண்டு ஆண்டுகள் முடிந்து மூன்றாவது ஆண்டு துவங்கிய நிலையில் கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அல்லது அதற்குள் இருக்கும் என்று நினைக்கிறேன். தமிழக அரசு கொண்டு வந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கான காலை சிற்றுண்டி திட்டம் என்பது மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு திட்டமாக நான் பார்க்கிறேன். மதிய நேரத்திலே வீட்டிலிருந்து பள்ளி குழந்தைகளுக்கு, பள்ளிக்கு வருகிற குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்து விட முடியா முடியாத சூழ்நிலையில் எண்ணற்ற குடும்பங்கள் இருப்பதை உணர்ந்து மறைந்த முதலமைச்சர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம் என்கிற மகத்தான திட்டத்தை தமிழகத்திலே அறிமுகப்படுத்தி பத்தாண்டு காலம் அவருடைய ஆட்சியில் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு எண்பது முதல் பதவிக்காலத்துக்கு பிறகு அந்த திட்டத்தை கொண்டு வந்து அவர் இறக்கிற வரை மிக செம்மையாக அந்த திட்டம் நடைபெற்று வந்தது. அதற்கு பிறகு வந்த அரசுகளால் அதை கைவிட முடியவில்லை. சொல்லப்போனால் சத்துணவு திட்டத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தபோது அது குழந்தைகளை பிள்ளைகளை தட்டேந்த வைத்து விட்டார் எம்ஜிஆர் என்று கலைஞர் அவர்கள் விமர்சனம் செய்தார். ஆனால் அந்த திட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலே மக்களிடையே வரவேற்பை பெற்றது என்பதை கலைஞர் அவர்கள் புரிந்து கொண்ட பிறகு பின்னாளில் பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவோடு சேர்த்து நான் முட்டை வழங்குகிறேன் என்று அந்த திட்டத்தை நீட்சி செய்வதற்குத்தான் அவர் முற்பட்டாரே தவிர அந்த திட்டத்தை அவரால் நிறுத்த முடியவில்லை. எப்படி பல்வேறு பிரிவுகளிலே பணியாற்றுகிறவர்கள், கட்டிடத் தொழிலாளர்கள், கூலி வேலை செய்வோர், வீட்டு வேலை செய்வோர், இவர்களுக்கெல்லாம் பெரும் பயனளிக்கிற வகையிலே மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அம்மா உணவகத்தை கொண்டு வந்தாரோ, அதை எப்படி அதற்கு பின்னாலே வந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசு மூட முடியாமல் திண்டாடுகிறதோ, ஏனென்றால் அரசாங்கத்திற்கு கெட்ட பெயர் வரும். பல இடங்களிலே இன்றைக்கு அம்மா உணவகம் செம்மையாக நடைபெறவில்லை. செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலே அதற்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் இப்போது கொடுக்கப்படவில்லை. இந்த உண்மையை அரசாங்கம் மறைத்து விட முடியாது. ஆனால் அந்த திட்டத்தை இந்த அரசாங்கத்தால் நிறுத்த முடியாது. நிறுத்தினால் அவப்பெயருக்கு திமுக ஆளாகும்.
ம்.
எப்படி அம்மா உணவகத்தை நிறுத்த முடியவில்லையோ திமுக, இன்றைய இன்றைய திமுக அரசு, அதை போல கலைஞர் தலைமையில் வந்த திமுக அரசு சத்துணவு திட்டத்தை நிறுத்த முடியவில்லை. அதனுடைய மகத்துவம் மக்களிடையே அது பெரிய அளவில் பெற்ற வரவேற்பு, அதுதான் காரணம். அதை போல வேறொரு கோணத்திலே சிந்தித்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அல்லது அவருக்கு ஆலோசனை சொன்னவர்கள் என்று நான் பார்க்கிறேன். மதியம் வருகிற பிள்ளைகள் வீட்டிலிருந்து சாப்பாடு கொண்டு வர முடியாத நிலையிலே எண்ணற்ற குடும்பங்கள் இருக்கின்றன என்று கருதி எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். காலையிலே வரும்போது சிற்றுண்டி கொடுக்கக்கூடிய நிலையிலே பல குடும்பங்கள் பல குடும்பங்கள் இருக்கிறதோ இல்லையோ என்று கருதி முதலமைச்சர் அவர்கள் காலை சிற்றுண்டி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஆகவே நான் அந்த திட்டத்தை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். அதே போல மகளிர் பேருந்துகளிலே இலவசமாக பயணம் செய்வது, அதிலே ஒரு க ஒரு பகுதியினர், சிறிய பகுதியினர், ஒரு இருபது சதவிகிதம் பேர் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். அரசாங்க ஊழியர்களோ வங்கிகளிலே வேலை பார்க்கிறவர்களோ அவர்களுக்கு ஒன்றும் குறைந்த சம்பளம் அல்ல, கை நிறைய சம்பளம் வாங்குகிறார்கள். அவர்களிலே பஸ்களிலே போய் பஸ்ஸிலே போய் ஏறி அவர்கள் டிக்கெட் வாங்கினால் ஒன்றும் குறைந்து போய்விட மாட்டார்கள். அது ஒரு மைனர் செக்ஷன் இருந்தாலும் கூட, அவர்களுக்கும் இந்த இலவசத்தின் பயன் போனாலும் கூட, பெருவாரியான வசதியற்ற நிலையில் இருக்கக்கூடிய சமூகத்தின் அடித்தட்டு ப நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள், பணிபுரிகிற மகளிர், குறிப்பாக அடித்தட்டு நிலையில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அந்த திட்டம் பயனளிக்கிறது. ஆகவே அந்த திட்டத்தையும் நான் வரவேற்கிறேன்.
மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாய் முதல் இரண்டு ஆண்டுகளிலே கொடுக்க முடியவில்லை. அது குறித்த விமர்சனங்கள் கடுமையாக எழுந்த பிறகு, ஆட்சியின் மீது தொடர்ந்து அது ஒரு குறையாக சொல்லப்பட்ட பிறகு அதை ஃபில்டர் பண்ணி எவ்வளோ கொடுக்க முடியுமோ ஃபில்டர் பண்ணி ஒரு எழுபது சதவீதம் பேருக்கு கொடுக்கிறார். ஆனால் அதிலே தகுதியற்றவர்களும் அந்த பயனை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சொந்த வீடு வைத்திருப்பவர்கள் ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். அவர்களை ஃபில்டர் செய்வதற்கு இந்த அரசாங்கம் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அந்த வகையிலே அது ஒரு நிதி விரயம் என்று நான் பார்க்கிறேன். ஆக இப்படி சில பணிகளை தவிர இந்த அரசாங்கம் பெரிய அளவில் வரவேற்கக்கூடிய வகையிலே, திருப்தி அளிக்கக்கூடிய வகையிலே இல்லை. நிறைவேற்ற முடியாத அல்லது நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி இருக்கக்கூடிய வாக்குறுதிகளில் சில முக்கியமான வாக்குறுதிகள் இருக்கின்றன. படித்த இளைஞர்கள், மாணவர்கள் அவர்கள் கல்வியை தொடருவதற்கு வங்கியிலே வாங்கிய கடன் அது நாங்கள் வந்தால் தள்ளுபடி செய்யப்படும் என்று சொன்னார்கள். செய்தார்களா? முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும். வங்கியிலே வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதா? கொண்டு போய் நகையை அடமானம் வையுங்கள், வந்தவுடன் மீட்டு விடலாம் என்று இன்றைய முதல இன்றைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினாரே, எத்தனை பேருக்கு நகை திரும்ப கிடைத்தது? பல பெண்கள் நகையை மீட்க முடியவில்லை என்று அவர்களிடம் எடுத்த பேட்டி யூடியூப் சேனல்கள் ஒளிபரப்பி இருக்கின்றன. அது ஒரு ஏமாற்று அறிவிப்பு. அதே போல மாணவ சமுதாயத்தை ஏமாற்றி நாங்கள் வந்தால் அடுத்த நாள் நீட் தேர்வு இருக்காது என்கிற அளவுக்கு புழுகி, மக்களிடம் புழுகி ஓட்டு வாங்கினீர்கள். நீட்டை ஒழிக்கிற ரகசியம், சிதம்பர ரகசியம் எனக்கு தெரியும் என்று உதயநிதி பேசினார். சாதிக்க முடிந்ததா உங்களால்? எண்பது லட்சம் கையெழுத்துக்களை வாங்கினேன் என்று பெருமை தொட்டிக் கொள்ளுகிறீர்கள். அந்த கையெழுத்தை வாங்கி என்ன நாக்கை ஒழிப்பதற்கா? அது உங்கள் கட்சியினுடைய மாநாட்டிலும் வேறு ஒரு சில இடங்களிலும் குப்பையோடு குப்பையாக அந்த கையெழுத்து அட்டைகள் கலந்திருந்தன. அதை பத்திரிகைகள் படம் பிடித்து காட்டின. இதுதான் நீட்டை நீங்கள் ஒழித்த ரகசியமா? ஆகவே மக்களை ஏமாற்றினீர்கள். இன்றைக்கு நீட் தேர்வுக்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள், மாணவர்கள் தயாராகிவிட்டார்கள். உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அவர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். நீட் படிக்கிறார்கள், பாஸ் ஆகிறார்கள். அரசாங்க பள்ளியிலே படிக்கிறவர்கள் பாஸ் ஆகிறார்கள். நீட்டின் பெயரால் மக்களை ஏமாற்றினீர்கள். அதுதான் நீங்கள் செய்த வேலை. இது ஒரு பக்கம். அடுத்தது, அரசாங்க ஊழியர்கள் உங்களுக்கு தொடர்ந்து ஓட்டு போட்டுக் கொண்டிருந்தவர்கள், உங்களுடைய ஓட்டு வங்கியின் ஒரு குறிப்பிட்ட பகுதி அவர்கள், அவர்களை வஞ்சித்தீர்கள். பழைய பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்துவோம் என்று சொன்னீர்கள். அறிமுகப்படுத்தினீர்களா? முடிந்ததா? உங்களுடைய நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் என்ன சொல்லிவிட்டார்? அது முடியாத வேலை என்று சொல்லிவிட்டார். ஆக அரசு ஊழியர்களுக்கு நாமத்தை போட்டீர்கள். இதுதான் நீங்கள் செய்த சாதனை. இப்படி வெவ்வேறு பிரிவினரை நீங்கள் வஞ்சித்தீர்கள். கடைசியில் என்ன ஆச்சு? இவர்கள் சொல்லாத வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள். பாராட்டத்தக்க வகையில் இவர்கள் கொடுக்காத வாக்குறுதிகள் என்ன தெரியுமா? சொத்து வரியை பல மடங்கு உயர்த்தினார்கள். உயர்த்தி விட்டு இது சொன்னார்கள், இதனால் சாதாரண மக்களுக்கோ நடுத்தர மக்களுக்கோ பாதிப்பில்லை என்று. இப்படி ஒரு பொறுப்பற்ற பேச்சு இந்த அரசாங்கத்திடமிருந்து தான் வெளிப்பட்டது. சொத்து வரி உயர்த்தப்பட்டால் அந்த ஹவுஸ் ஓனர் வாடகைதாரருக்கு தலையிலே அதை ஏற்ற மாட்டானா?
அப்படியே அந்த சொத்து வரி உயர்வை வீட்டு ஓனர் ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு தியாகிகளா? நடுத்தர மக்கள் மிகப்பெரிய அளவிலே அதனால் பாதிக்கப்பட்டார்கள் சொத்து வரி உயர்வால். அதே போல மாதம் ஒரு முறை மின்கட்டணம் கொண்டு வரப்படும் என்று சொன்னீர்கள், கொண்டு வந்தீர்களா? ஆக இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின்கட்டணம், இதுவும் மக்களை அழுத்துகிற மாபெரும் சுமை. அதே போல வெள்ளை பஸ் எல்லாம் குறைச்சிட்டீங்க. பாலினுடைய உபபொருட்களுடைய விலையெல்லாம் உயர்வு. விலைவாசி உயர்வுக்கு மத்திய அரசு மீது மட்டும் பழி போட முடியாது, மாநில அரசுக்கும் ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது. ஆக இப்படி பல்வேறு துறைகளில் தோல்வியை இந்த அரசு தழுவி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இதையெல்லாம் தாண்டி முதலமைச்சர் கையில் இருக்கிற போலீஸ் துறை இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறது? தமிழ்நாட்டினுடைய போலீஸ் ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகரான ஒரு போலீஸ். திறமை வாய்ந்த அதிகாரிகள் பலர் இருக்கிறார்கள், நான் மதிக்கிறேன். ஆனால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்கிறது தமிழ்நாட்டில். நாள்தோறும் கொலை கொள்ளைகள் நடைபெறாத நாளே இல்லை. கூலிப்படையினர் அட்டகாசம் அதிகரித்திருக்கிறது. குண்டர் சட்டத்தில் உள்ளே இருக்க வேண்டிய ரவுடிகள் பலர் வெளியே இருக்கிறார்கள். இந்த அரசாங்கம், காவல்துறை, குறிப்பாக முதலமைச்சரின் கையிலே இருக்கக்கூடிய காவல்துறை கொலைகளை தடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. கூலிப்படையினரை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. பல ரவுடிகள் சுதந்திரமாக வெளியே திரிந்து கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு என்கிற முனையிலே பெரும் தோல்வி. எதிலே சாதனை படைத்திருக்கிறீர்கள்? மது விற்பனையில் சாதனை படைத்திருக்கிறீர்கள். மணல் கொள்ளை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஊழல் குற்றச்சாட்டுகள் ஆட்சியின் மீது வரிசையாக வந்து கொண்டிருக்கின்றன. இதில் இதிலே எல்லாம் தான் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இருபத்தி நாலு மணி நேரமும் மது கிடைக்கும் என்பது திராவிட மாடல் அரசின் புதிய சாதனை. புதிய வகை பீர் அறிமுகப்படுத்துகிறோம், இது ஒரு பெருமையா உங்களுக்கு என்று நான் கேட்கிறேன். அதை தவிர அமைச்சராக இருக்கிற ஒருவர் சொல்லுகிறார், நான் மதிக்கிற அமைச்சர் எம்ஜிஆர் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த போது திறமையான நிர்வாகி என்று பெயர் எடுத்தவர் திரு முத்துசாமி. அவர் சொல்லுகிறார், குவார்டர் பாட்டில் வாங்கி குடிப்பதற்கு குடிமகள்கள் கஷ்டப்படுகிறார்கள், ஆகவே நான் நைன்டி எம்எல்லில் டெட்ரா பேக்கில் அறிமுகப்படுத்துவது குறித்து பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம். இதை சொல்லுவதற்கு இந்த அரசாங்கம் வெட்கப்பட வேண்டாமா என்று நான் கேட்கிறேன். நூற்றி எண்பது எம்எல் காசு கொடுத்து வாங்குவதற்கு குடிகாரர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொல்லுகிறீர்களே, சாதாரண சாமானிய மக்களுடைய துயரத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் பல குடும்பங்களை நாசப்படுத்தி கொண்டிருக்கிற குடியை தொண்ணூறு எம்எல்லில் கொடுப்பதுதான் உங்கள் சிந்தனை இப்போது போய்கொண்டிருக்கிறதா? இது இந்த ஆட்சியினுடைய சிந்தனையில் இருக்கக்கூடிய சீர்கேடு. சிந்தனை எவ்வளவு சீரழிந்து போயிருக்கிறது இந்த ஆட்சிக்கு என்பதற்கு அது ஒரு சிறப்பான சான்று. ஆக இந்த துறைகளில் தான் நீங்கள் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறீர்கள். மணல் கொள்ளையை தடுக்க முடியாமல் ட்ரோன்களின் மூலம் ஐஐடி ப்ரொஃபஸர்களை வைத்து ஆய்ந்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறையினர். ஏனென்றால் இதிலே வந்து சட்டவிரோதமான பண பரிமாற்றம் பெருமளவு நடைபெற்றிருக்கிறது. பல நூறு கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு வர வேண்டிய வருமானம் கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளில் பல நூறு கோடி ரூபாய் தனியார் சிலருக்கு போயிருக்கிறது என்று இனிமேல் விசாரணையில் பல விவரங்கள் வெளியே வரப்போகின்றன.
சென்ற ஆட்சியிலே முதலமைச்சர் யார் மீது குற்றம் சாட்டி மணல் கொள்ளையிலே சம்பந்தப்பட்டவர்கள் என்று பேசினார்களோ, இன்றைய முதலமைச்சரும் அந்த கட்சியும் பேசியதோ அதே ஆட்கள் தான் இன்றைக்கும் மணல் குவாரியிலே ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்று பத்திரிகைகள் பக்கம் பக்கமாக எழுதி கொண்டிருக்கின்றன. இதற்கு முதலமைச்சர் ஏதாவது பதில் சொல்ல முடிந்ததா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் அட்ரஸ் செய்திருக்கிறீர்களா என்றைக்காவது? சாதனை என்று பீற்றிக் கொண்டு நான்கு பக்கம் முரசொலியிலே கட்டுரை எழுதுகிறீர்களே, இந்த பாயிண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும். மணல் கொள்ளை யார் முந்தைய ஆட்சி மீது நீங்கள் குற்றம் சாட்டினீர்களோ அவர்கள் தான் உங்கள் ஆட்சியிலும் தொடர்கிறார்கள். இதற்கு உங்கள் பதில் என்ன சொல்லணும். மணல் கொள்ளை தொடர்ந்து கொண்டிருக்கிறதா இல்லையா சொல்லணும். இருபத்தி நாலு மணி நேரமும் சாராய விற்பனை, டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையும் ஜூனியர் விகடனும் எழுதியதே, அதற்கு இந்த அரசாங்கத்தால் பதில் சொல்ல முடிந்ததா? அந்த பத்திரிகைகளை எல்லாம் முதலமைச்சர் மேஜை மீதே வைக்க மாட்டார்களா? முதலமைச்சருக்கு தெரியாமல் ஒரு தனி ராஜாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்களே சில அதிகாரிகள், அது முதலமைச்சருக்கு தெரியுமா? ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், பல முனைகளில் தோல்வியை தழுவிய அரசு தான் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு என்று நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது திமுக தலைவராக இருக்கட்டும், திமுக நிர்வாகிகளாக இருக்கட்டும், சொல்றது இந்த மூன்றாண்டு கால ஆட்சின்றது சிறப்பான ஆட்சின்னு சொல்றாங்க. இந்த சிறப்பான ஆட்சியில அமைச்சர் செந்தில் பாலாஜி கைதாக இருக்கட்டும், இல்லை திமுக நிர்வாகி ஜாபர் சாதிக் அந்த போதைப் பொருள் கடத்தல் எதுவும் அதில் சிறப்பாக வருமா அந்த மூன்றாண்டு கால ஆட்சியில?
அவர்கள் சாதனை என்று சொல்லிக் கொள்ளலாம்.
ம்
நாங்கள் வந்து குற்றச்சாட்டுக்கு ஆளாகி நீதிமன்றத்தால் ஒரு நீதிமன்றத்தால் விடுவிக்க விடுவிக்கப்பட்டு பிறகு உச்ச நீதிமன்றத்தால் அந்த தீர்ப்பு அந்த தீர்ப்பு ஏற்றுக்கொள்ள முடியாத தீர்ப்பு என்று ரத்து செய்யப்பட்டு மீண்டும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அதன் பிறகு விசாரணை நடைபெற்று அமலாக்கத்துறை கைது செய்து அதன் பிறகும் அந்த அமைச்சரை நாங்கள் பாதுகாத்துக் கொண்டிருந்தோம்.
ம் ம்
திராவிட மாடல் சாதனை சொல்லுங்க. இப்ப கெஜ்ரிவாலை டெல்லி கோர்ட்டு போட்டு கிழிச்சிருக்கு. அந்த மாதிரி தான் இந்த திமுக கவர்மெண்ட்டையும் கேட்டது கோர்ட்டு.
ம்
அப்படியாவது என்ன பதவியில் வைத்துக் கொள்ள வேண்டுமா என்று கேட்டது. ஆனால் இந்த கூட்டணி அதே லட்சணம் தான். இவங்க எப்படி இங்க பண்ணாங்களோ அதுதான் டெல்லியில கெஜ்ரிவால் கெஜ்ரிவாலை போட்டு ஹைகோர்ட் கிழி கிழியும் கிழிச்சிருக்கு. அதை பற்றி இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் பெருசாக பேசவே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்றும் இதர கூட்டணி கட்சிகள் பேசவே இல்லை.
ம்
மௌனம் காக்கிறார்கள். ஏன்னா இது ஊழல் கூட்டணியினுடைய சங்கமம், அதனால மௌனம் காக்கிறார்கள். ஆகவே நீங்கள் சொன்னதெல்லாம் திராவிட மாடல் சாதனை பட்டியலில் நிச்சயம் சேரும்.
ஓகே சார், இப்போ இந்த திமுக மூன்றாண்டுகள் ஆட்சியில அவங்களோட அமைச்சரவையில ஒரு சிறப்பாக சிறப்பான ஒரு அமைச்சராக இருந்தாங்க அப்படின்னா யார் உங்க பார்வையில இருப்பாங்க?
இல்லை, ஒன்று ரெண்டு அமைச்சர்கள் நிச்சயமாக துறையில் செயல்பட வேண்டும் என்ற முனைப்பு காட்டுகிறவர்கள் இருக்கிறார்கள்.
ம்
நான் வந்து அரசாங்கத்தினுடைய பல செயல்பாடுகளில் எனக்கு கடுமையான விமர்சனங்கள் உண்டு.
ம்
ஆனால் சில அமைச்சர்கள் திறமை வாய்ந்தவர்கள், தங்களுடைய துறையிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள், ஓரளவுக்கு அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட பர்ஃபார்மன்ஸ் செய்ய வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் உண்டு. நான் அதை மறுக்க மாட்டேன். சொல்ல வேண்டுமென்றால் நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் சப்ஜெக்ட் தெரிந்தவர் தான். ஆனால் அவருடைய போதாத நேரம் முப்பதாயிரம் கோடி குறுகிய காலத்தில் சம்பாதித்து விட்டார்கள் என்று பேசி டிபார்ட்மெண்ட்டை தூக்கி வேறு டிபார்ட்மெண்ட்டில் ஐடியில் போட்டாங்க. அவர் போதாத நேரம். ஆனால் தலைக்கணம் மிக்கவர், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. விஷயம் தெரிந்தவர், ஆனால் தலைக்கணம் மிக்கவர். தலைக்கணம் இல்லாமல் விஷயம் தெரிந்தவர் என்று சொன்னால் அமைச்சர் தங்கம் தென்னரசுவை சொல்லலாம்.
ம்
அவர் ஒரு முனைப்பாக செயல்படக்கூடியவர். தொழில்துறையிலே முதலீடுகளை ஈர்ப்பதிலாகட்டும், கொரோனா காலத்திலே முதலமைச்சர் வந்த நேரத்திலே நெருக்கடி இருந்தது. ஆக்சிஜன் அந்த கருவிகள் அதையெல்லாம் கொண்டு வருவதற்கு, இம்போர்ட் செய்வதற்கு டிட்கோ மூலமாக முயற்சிகள் எடுத்து அவர் ஒரு வேகமாக செயல்பட்ட அந்த அந்த சமயத்தில் வேகமாக செயல்பட்ட ஒரு நல்ல விஷயம் தெரிந்த அமைச்சர். இப்போது அவரிடம் கூடுதலாக நிதித்துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரிடம் துறைகள் கூடுதலாக கொடுக்கப்பட்ட காரணத்தால் அந்த சுமை, அந்த அழுத்தம் என்பது அவர் மீது இருக்கிறது. அப்படி ஒன்று ரெண்டு பேரை சொல்லலாம், பாராட்டத்தக்க வகையிலே செயல்பட வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள். திரு சேகர் பாபு அவர்களுடைய சில கருத்துக்களோடு எனக்கு முற்றிலும் மாறுபாடு உண்டு. அவர் தன்னுடைய ஆன்மீகத்தை மறைத்து கொண்டு இவர்களிடம் இருக்க வேண்டியிருக்கிறது. மலைக்கு போகிறார், எல்லாம் செய்கிறார். ஆனால் கோயில் விஷயத்தில் நேர்மையாக இருப்பார் என்று நான் நம்புகிறேன். கோயில் பணம் அல்லது கோயிலுடைய விஷயம் இதில் கை வைப்பதற்கு அவர் முடிய முன்வர மாட்டார். கோயில் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துகிறார். அந்த வகையில் அவரை சொல்லலாம். அவருடைய இன்னொரு துறையிலே அவர் நேர்மையாக இருக்கிறாரா என்பது பற்றி எனக்கு வேறு விதமான தகவல்கள் இருக்கின்றன.
ம்
ஆனால் அதை பற்றி நான் விரிவாக பேச விரும்பவில்லை. ஆனால் மற்றபடி ஓரிரு அமைச்சர்கள் திறமையாக இருக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் குற்றச்சாட்டுகள் இருப்பதால் அவர்களை பற்றி நான் குறிப்பிட விரும்பவில்லை.
ம் சார், இப்போ இந்த திமுகவின் மூன்றாண்டு கால ஆட்சிக்கு நீங்க மதிப்பெண் வழங்குறீங்க அப்படின்னா நூத்துக்கு எத்தனை மதிப்பெண்கள் வழங்குவீங்க?
ரொம்ப யோசித்து தான் வழங்க வேண்டும். ஆனால் மிகுந்த வருத்தத்தோடு சொல்லுகிறேன், இந்த ஆட்சிக்கு என்னால் பாஸ் மார்க் கொடுக்க முடியாது.
ம்
ஒருவேளை முப்பது என்பது பாஸ் மார்க்காக இந்த ஆட்சியால் கருதப்படுமானால் அவர்கள் பாஸ் என்று நினைத்துக் கொள்ளட்டும். அதிகபட்சம் கொடுப்பதானால் முப்பது மார்க்குக்கு மேல் கொடுக்க முடியாது.
இந்த முப்பது மார்க் அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மீண்டும் திமுக ஆட்சி ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தானே அதுக்கு அமையும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகமாக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்த காரணத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில், அதுவும் அதிமுக இரண்டு முறை ஆட்சியில் இருந்துவிட்ட காரணத்தால் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்ட கடுமையான பிரச்சாரம், திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி மீது இருந்த சில அதிருப்தி, அவருடைய ஆட்சியிலும் சில பாராட்டத்தக்க விஷயங்கள் இருந்தன, அது தனியான விஷயம்.
ம் ம்
இருந்தாலும் அதை தாண்டி அந்த ஆட்சியின் மீது இருந்த குறைபாடுகள், அதிமுகவுக்குள் எழுந்த பிரச்சனைகள், இவற்றின் காரணமாக மக்கள் மாற்றத்தை விரும்பி திமுகவை தேர்ந்தெடுத்தார்கள்.
ம் ம்
அடுத்த தேர்தலில் திமுகவின் முகமாக திரு மு க ஸ்டாலின் இருப்பாரா அல்லது திரு உதயநிதி முன்னிறுத்தப்படுவாரா? மு க ஸ்டாலின் அவர்கள் நீண்ட காலம் ஆயுளோடு நல்ல ஆயுளோடு இருந்தாலும் அடுத்த தலைமுறையாக இவரை முன்னிறுத்த வேண்டும் என்ற விருப்பமும் பலருக்கு இருக்கிறது. இப்போதே துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் இருக்கிறது. என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே தான் திமுக தேர்தலை சந்தித்து அவர்தான் முகமாக இருப்பார் என்றாலும் கூட திரு உதயநிதி என்றால் நிச்சயமாக வர முடியாது, அது வேறு விஷயம். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் முகமாக இருந்தாலும் கூட இந்த ஆட்சியின் மீது எழுகிற அதிகபட்ச அதிருப்தி இதன் காரணமாகவும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இதே தோற்றத்தோடு நீடிக்குமா என்பதில் எனக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் காரணமாகவும் தமிழக அரசியலில் இருதுருவ அரசியல் என்பது மிக விரைவில் முடிவுக்கு வரும் என்று நான் நான் உட்பட சில ஊடகவியலாளர்கள் கருதுவதாலும் திமுக ஆட்சி மீண்டும் வருவதற்கு வாய்ப்பில்லை.
ம் சார், இப்போ இந்த மூன்றாண்டு ஆட்சி காலத்தை ஆளும் கட்சியை தவிர்த்து எதிர்க்கட்சிகளாக இருந்த எதிர்க்கட்சி தலைவர்கள் சரியாக தங்களது பணிகளை செய்தார்களா உங்களது பார்வையில்?
அதிமுக கிட்டத்தட்ட முதல் இரண்டு ஆண்டு காலத்தில் தங்களுடைய உட்கட்சி பிரச்சனையிலேயே பெரும் நேரத்தை செலவிட்டு விட்டது.
ம்
திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதவிக்கு வந்த சமயத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதிமுகவில் கோர்ட்லேயே பாதி நேரம் அல்லாடிட்டு இருந்தது ஒரு வருஷம்.
ம்
திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கைப்பற்றுவதில் அதிக ஆர்வம் காட்டினாரே தவிர திமுக அரசை வன்மையாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து எதிர்ப்பு அரசியல் நடத்துவதற்கு இரண்டாண்டு காலம் அவர் தவறிவிட்டார். மூன்றாவது ஆண்டில் தான் சில ஆர்ப்பாட்டங்கள், சில அறிக்கைகள் என்ற செயல்பாடு இருந்ததே தவிர முதல் இரண்டு ஆண்டுகள் அதிமுகவின் செயல்பாடு சைஃபர். திரு ஓபிஎஸ்ஐ எப்படி ஓரங்கட்டுவது, அதிமுகவை எப்படி கபலீகரம் செய்வது, திருமதி சசிகலா அவர்கள் திரும்பவும் வந்துவிடாமல் எப்படி தவிர்ப்பது, எம்எல்ஏக்களை தன்னோடு இருந்தவர்களை எப்படி தக்க வைத்துக் கொள்வது, இதில் தான் அவருடைய முழு கவனமும் இருந்தது. அதன் காரணமாக எதிர்க்கட்சி ரோலை செய்தவர் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தான். இப்போதும் தமிழக மக்கள் திரு மு க ஸ்டாலினுக்கு எதிரான ஒரு அரசியல் சக்தியாக பார்ப்பது அண்ணாமலை அவர்களைத்தான். அதிமுக வாக்கு வங்கி ரீதியாக பாஜகவை விட பலமான கட்சியாக இருக்கலாம் இப்போது வரை.
ம்
நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகுதான் அதிமுகவின் வாக்கு சதவீதத்தில் எவ்வளவு ஓட்டை விழுந்திருக்கிறது என்பது தெரியும். இப்போது வரை இரண்டாவது பலமான கட்சி எது என்று கேட்டால் அதிமுக தான். ஆனால் உண்மையான எதிர்க்கட்சி தலைவர், வலிமையான எதிர்க்கட்சி ரோல் யார் செய்வது என்று பார்த்தால் அண்ணாமலை தான், எடப்பாடி பழனிசாமி அல்ல.
ம்
சட்டசபையில் பயந்து நடுங்குகிறார்கள். அதே போல் அதற்கு காரணம் திமுக அரசு தூசி தட்டி ஓரமாக வைத்திருக்கிற வழக்குகளை எப்போது ஏவி விடுமோ என்ற பயம் அதிமுகவுக்கு.
திமுகவும் அதிமுகவும் ரகசிய ஒப்பந்தத்தில் இருக்கிறதோ என்ற சந்தேகம் கூட ஏற்படுகிறது. அதற்கு காரணம் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை பாயும் என்று சொன்ன முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று வரை ஒரு நடவடிக்கை கூட எடுக்கவில்லை. அதற்கான காரணம் என்ன? அந்த மர்மம் என்ன? அந்த கேள்விக்கும் ஆளுங்கட்சி பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது.
எடப்பாடி அவர்களின் தொய்வான பணி அண்ணாமலை அவர்கள் அந்த இடத்துக்கு நிரப்புறதுக்கு சாத்தியமா அமையும் நினைக்கிறீங்களா?
அவர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன்.
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
மிக விரைவில் தமிழகத்தில் இருதுருவ அரசியலில் ஒரு மாற்று சக்தியாக பாஜக மேல் எழும்பி வரும் என்று நான் பார்க்கிறேன்.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.